ரோஹிணி எப்பவுமே மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இது ஒரு பேய், இது எப்பயுமே மாறாது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி இதுக்கப்புறம் நான் போய் பேச மாட்டேன், இந்த குடும்பத்தோட மருமகளாக ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பில் சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ பாட்டியும் அந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நீ போய் சொல்லக்கூடாது, இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள் நடந்ததாகவே இருக்கட்டும், நீ மனோஜுக்காக எல்லாம் பண்ண, விஜயாவோட பேராசையும் அதில் இருக்குது, அதுவும் ஒரு காரணம் அப்படின்றதுனால நீ இப்போ வரைக்கும் சொன்ன பொய்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, இதுக்கப்புறம் நீ எந்த பொய்யும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி பாட்டி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லி சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. பட் ரோஹிணியும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னும் பல பொய்கள் இருக்குது, இது வெறும் ஒரே ஒரு சாம்பிள் பொய் வெளியே வந்ததுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இன்னும் மெயின் பொய், அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயம் வெளியே வந்துச்சுன்னா பாருங்களேன் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சத்தியம் பண்ணுறாங்க. ஏன்னா மறுபடியும் கேட்குறாங்க, அண்ணாமலை கேட்குறாரு, ஏமா இந்த பொய் தான் இருக்குதா இல்லை வேற ஏதாவது பொய் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேட்டு கூட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுதான் கடைசி அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணிட்டாங்க. விஜயாவுக்கும் இவங்களை வந்து உள்ள விடுறதுல கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது. விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா இவ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்குமெண்ட் பண்றாங்க. பட் பாட்டி வந்து ரோஹிணி பக்கம் இருக்கிறதுனால ரோஹிணியால இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் வெளியே வர முடிஞ்சது. மனோஜும் சில விஷயங்கள் பண்ணி காப்பாத்தி விட்டாரு. ஏன்னா அவரும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணாரு. அது என்ன அப்படின்னா ரோஹிணி ஆல்ரெடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி ரோஹிணியை காப்பாற்றிருக்காரு. இப்போ இந்த எல்லா சம்பவமும் சேர்ந்து தான் இப்போ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குது நம்ம முத்து மீனாவுக்கு. ஏன்னா இப்போ ரோஹிணி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, மனோஜுக்கு ஆல்ரெடி உண்மை தெரியும் அப்படின்னா எதற்காக போய் குடிக்கணும்? ஸோ குடிச்சிட்டு அவன் போலீஸ்காரங்க கூட எதுக்காக போய் சண்டை போடணும்? நிச்சயமாக அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது, அவனுக்கு இப்போ தான் அந்த விஷயம் தெரிய வந்திருக்குது அப்படின்ற மாதிரி முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அதை வந்து சொல்ல முடியல. அதை எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே வந்து இதை போய் பொது வெளியில் சொன்னால் அது கண்டிப்பாக இன்னொரு பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால முத்து, மீனா, ரவி, சுருதி இவங்க நாலு பேரும் மாடியில் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோஜுக்கு ரோஹிணி மேலே இன்னும் கோபமாக தான் இருக்காரு, கொஞ்சம் கூட அவரோட கோபம் குறையலை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரோஹிணி வந்து மனோஜுக்கு thanks சொல்கிறாங்க, thanks Manoj, நீ என்னை காப்பாத்தின அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ அங்கே இருக்கிற எல்லாரையும் முட்டாளாக்குன, ஆனால் என்ன முட்டாளாக்கலை அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். ஆனால் உண்மை வந்து நீ என்னையும் சேர்த்து தான் முட்டாளாக்கியிருக்க, நான் உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை, அந்த இடத்துல நான் முட்டாள் இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும், அப்படி ஒரு கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன், நான் அதனால தான் நான் அந்த விஷயத்தை சொன்னேனே தவிர்த்து மற்றபடி உன்னை காப்பாற்றணும், உனக்கு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு நோக்கமும் எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக அடித்து சொல்லிட்டாரு. ஸோ ரோஹிணி அதுலேயும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அது போக இன்னும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இது ஒரு பேசிக் பிரச்சனை தான், இன்னும் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the part அப்படின்றத மட்டும் இதை சொல்லலாமே தவிர்த்து இதுதான் முதல் பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. இதுவும் இறுதியான பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் ரோஹிணியோட அம்மாவை பற்றின சந்தேகங்களை வந்து எழுப்புறார் நம்ம முத்து. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரோஹிணியோட அம்மா யாரு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. அந்த சந்தேகத்து மூலியமா ரோஹிணி யாரு, அவங்க அம்மா யாரு அப்படின்ற விஷயம் தெரியுமா, தெரிய வருமா அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி அதோட சரி காலி அப்படின்னு சொல்லலாம். அவங்க அப்பாவை கொண்டு வந்து வச்சுட்டீங்க, ஓகே, அவங்க அம்மா யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.